Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம சீமான், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கூடிய விரைவில் கைது செய்ய போகிறார்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து தற்போது சூடு பிடிச்சிருக்கு. முக்கியமாக சீமான் அவர்கள் மேலே வந்து பல வழக்கு வந்து இப்ப பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது சீமான் அவர்கள் வந்து நம்ம முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு நம்ம கலைஞர், அதாவது மு கருணாநிதி அவர்களை பற்றி அவதூறாக அவர் வந்து பாடல் பாடிட்டாரு அப்படிங்கிற ஒரு வழக்கு. முக்கியமாக அவர் மேலே என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி பிரிவில் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு பதிவு பண்ணால் கண்டிப்பாக கைது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்பொழுது அரசியல் வட்டாரத்தில் இருக்குது. முக்கியமாக சீமான் அவர்களை கைது செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது வந்து பேசப்பட்டுருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது ப பட்டாபிராம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் குறிப்பிட்ட சமுதாயத்தை இழிவாக பேசியதாக எஸ்சிஎன் எஸ்டி பிரிவின் கீழ் சீமான் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. முக்கியமாக சீமான் அவர்கள் வந்து அந்த சமுதாயத்தை பற்றி அவர் வந்து எந்த ஒரு அவதூறும் பேசல. முக்கியமாக அந்த பாடல் வரிகள், அந்த கலைஞர் அவர்களுக்காக ஒருத்தவர் பாடிய அந்த பாடல் வரிகளில் அந்த குறிப்பிட்ட சமுதாயத்துடைய பெயர் வந்து அதில் வந்திருக்கு. அந்த வரிகளை நம்ம சீமான் அவர்கள் சேர்த்து பாடியிருக்காரு. ஆகையினாலேயே அந்த சமுதாயத்தின் கீழ் எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து சீமான் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது இது அந்த சமுதாயத்தினர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா, இல்லை கலைஞர் அவர்களை தவறாக அவர் வந்து பாடிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக ஆளும் கட்சி அழுத்தத்தினால் காவல்துறையினர் வந்து இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆக மொத்தம் நம்ம நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேலே எஸ்சி எஸ்டி ஆக்டில் அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும், சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்னு நம்ம திமுக உடன்பிறப்புகள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நம்மளும் பொறுத்திருந்து எதிர்பார்ப்போம், சீமான் அவர்களை கைது செய்வார்களா, இல்லை சீமான் அவர்களை மன்னித்து விடுவார்களா, இல்லை அந்த வழக்கில் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டு கோர்ட்டில் போயிட்டு மன்னிப்பு கேட்டு அதுலேருந்து வெளியே வருவாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே மாதிரி தான் நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்களும் இந்த மாதிரி கலைஞர் அவர்களை பற்றி பாட்டு பாடிட்டாரு அப்படின்னு சொல்லி கைது பண்ணாங்க. அந்த நேரத்தில் அந்த பாட்டு தமிழகம் முழுக்க பட்டி தொட்டி எங்கும் கலைஞர் அவர்களுடைய அந்த பாட்டு வந்து மிகப்பெரிய வைரலாச்சு. தற்போது சீமான் அவர்களே அது மாதிரி ஏதாச்சும் கைது பண்ணீங்கன்னா மறுபடியும் அந்த பாட்டு வைரல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் ஏதாச்சும் நல்லது நடக்குதான்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.